ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களை வாழ்த்துறேன். அதே மாதிரி இந்த பிரார்த்தனைகளை படிக்கும்போது ஒரு அன்பர் மலேசியாலேருந்து மனோன்மணி அப்படின்னு ஒரு சாய் சொ சொந்தம் அவங்க கேட்டாங்க, அப்பா வேதங்கள்னா என்னப்பா, இதிகாசங்கள்னா என்ன அப்படின்னு அவங்க கேட்டாங்க. சரி, நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லுவோம் அப்படின்ட்டு எல்லாருக்கும் சேர்ந்து ஒரே பதிலாக இந்த பதிவில் நான் கொடுக்குறேன். ரொம்ப சுருக்கமாக தரேன் பாருங்க. இந்த வேதங்கள் அப்படின்னு சொன்னோம்னா நிறைய பேர் ரொம்ப பயப்படுறாங்கங்க. பெரிய பெரிய மந்திரங்கள், புரியாத வார்த்தைகள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே வேதங்களுடைய சாராம்சம் ரொம்ப ரொம்ப சிம்பிளானதுங்க. அது நம்ம வாழ்க்கையை நேராக நடத்துறதுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வழிகாட்டி அப்படிதான் எடுத்துக்கணும். வேதங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, மனுஷன் வந்து சுகம், துக்கம், லாபம், நஷ்டம், புகழ், அவமானம் எல்லாத்தையும் சமமா எடுத்துக்க கத்துக்கணும் அப்படின்னு சொல்லுது. நல்லது வந்தா ஆடக்கூடாது, கஷ்டம் வந்தா உடஞ்சி போயிடக்கூடாது. இதுதான் முதல் பாடம் வேதத்துல. அடுத்தது ஆசை. ஆசை இருக்கணும், ஆனா ஆசைக்கு நாம அடிமையா ஆயிடக்கூடாது. ஆசை வந்து நம்ம கையில இருந்தா அது நம்மளை உயர்த்தும். ஆசை நம்ம தலையில ஏறிடுச்சுன்னா அது நம்மளை அழிச்சிடும். அதனால தேவைக்கும் பேராசைக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. மூணாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கோபம். கோபம் வந்துருச்சுன்னா அறிவு வேலையை செய்யாது. ஒரு நிமிஷம் கோபம் வாழ்க்கையில பல வருட சேமிப்பை அழிச்சு போட்டுடுது. அந்த வாழ்க்கையில ஒரு சந்தோஷமே இருக்காது. கோபம் டக்கு டக்குன்னு கோபப்படுறது, அப்ப அந்த வாழ்க்கையை ஏண்டான்னு முடிவாயிடும். அதனால கோபம் வர்ற நொடியில சும்மா அமைதியா இருக்கிறதுக்கு கத்துக்கோ. அமைதி பலவீனம் இல்லை, அது பெரிய சக்தி. வேதங்கள் இன்னொரு விஷயத்தை ரொம்ப அழுத்தமா சொல்லுது, அதுதான் தர்மம். தர்மம் அப்படின்னா பிறருக்கு கெடுதல் செய்யாம வாழ்றது. தர்மம்னா நம்ம கொடுக்கறது மட்டும் தான் நினைக்கிறோம், அப்படி இல்லை. தர்மம் அப்படின்னா பிறருக்கு கெடுதல் செய்யாம வாழ்றது, நேர்மையா உழைக்கிறது, துன்பத்துல இருக்கிறவங்களுக்கு உதவுறது. இதுக்கு பெரிய பூஜை புனஸ்காரம்லாம் தேவையில்லை. தினசரி வாழ்க்கை தான் தர்மம். பிறருக்கு அறிவு, பிறகு அறிவு, பிறருக்கு அறிவு தரணும், பிறகு நம்ம அறிவு நம்ம எடுத்துக்கணும். வேதங்கள் சொல்ற அறிவு புத்தக அறிவு மட்டும் இல்லைங்க, எது சரி எது தவறு அப்படின்னு புரிஞ்சுக்கிற தெளிவு. இந்த தெளிவு இருந்துச்சுன்னா வாழ்க்கை வழி தவறவே தவறாது. கடைசியில ஒரு முக்கியமான விஷயம், எல்லாத்தையும் கடவுள்கிட்ட விட்டுடணும், சரணாகதி அடைஞ்சிடணும். அதுக்காக முயற்சி செய்யாம இருக்க சொல்றதுல நான் உங்களை உங்களுடைய கடமையை முழுசா செய்யணும், முடிவை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடணும். அப்ப மனசு லைட்டா ஆயிடும், அப்படியே தக்க மாதிரி ஆயிடும், பயம் குறைஞ்சிடும். இதுதான் வேதங்களுடைய சாராம்சம். பெரிய பெரிய மந்திரங்கள் எல்லாம் தேவையில்லைங்க, சிக்கலான விதியெல்லாம் கிடையாது. நல்ல மனசு, நல்ல கட்டுப்பாடு, அமைதி, தர்மம், தெளிவு, இதெல்லாம் சேர்ந்தது தான் வேதம்.
வேதங்களை படிக்க முடியலன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த விஷயங்களை வாழ்க்கையில நடத்திக்கிட்டே வந்தோம்னா அதுவே வேதங்களை படிச்சு வாழக்கூடிய நல்லதொரு வழி. சரியா? இதை கத்துக்கிட்டா போதுங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள், ஆனால் சூப்பர். சரியா? Happy life.